Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த நாட்களாய் கூட நம்ம தொடர்ந்து காற்றை குறித்து நாம் தியானித்துக் கொண்டு இருக்கிறோம். காற்று என்னென்ன காரியங்களை கொண்டு வந்தது, யாரோடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட காற்று வீசப்பட்டது, இந்த காற்று நிமித்தம் அவர்கள் அறிந்து கொண்ட விஷயங்களை நம்ம தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் வாசிக்கப்படும் போது ஜனங்கள் எல்லாம் பெந்தகோஸ்து நாளிலே ஒருமனப்பட்டு ஓடத்தில் கூடி வரப்படும் போது 2ஆம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது பலத்த காற்று ஒன்று வீசப்பட்டது. அந்த பலத்த காற்று எதை கொண்டு வந்ததா? 4ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டார்கள். பலத்த காற்று என்ற பரிசுத்த ஆவியானவர் அவருக்குள்ளே இறங்கப்படும் போது அவர்கள் எல்லாம் வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஒவ்வொருடைய கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட பரிசுத்த ஆவி என்ற காற்று ரொம்ப அவசியமாக இருக்கிறது. அந்த காற்று இருக்கும் என்று சொன்னால், அந்த பரிசுத்த ஆவி ஒரு மனுஷனுக்குள்ளே இருக்கும் என்று சொன்னால், அவனை சகல சத்தியத்திற்குள்ளும் அது நடத்துகிறதவராக இருக்கிறது. நம்முடைய இருதயங்களின் ஆழங்களை அறிந்திருக்கிறதா இருக்கிறது. நம்ம வேதம் சொல்லுகிறது, நமக்கு தேவையான காரியங்களை தேவனிடத்தில் ஜெபிக்க முடியாத நேரங்களில நமக்காக வாக்கு கடங்காத பெருமூச்சலோடு அது வேண்டுதல் செய்கிறது. நமக்காக வழக்காடுகிற பரிசுத்த ஆவியானவராக இருக்கிறார். அந்த பரிசுத்த காற்று ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கும் என்று சொன்னால் அவன் ஆவிக்குரிய ஓட்டத்தை சரியான பாதையில நடத்த உதவி செய்கிறது. இங்கே வேதம் சொல்லுகிறது, அந்த பெந்தகோஸ்து நாளில் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட சீஷர்கள் யாவரும் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல பேதுரும் யோவானும் பேசுகிற தைரியத்தை கண்டு, அவர் பேசுகிற வார்த்தைகளை கண்டு அநேக பேர் சொன்னாங்க, இவர்கள் இயேசுவோடு கூட இருந்தவர்கள் என்று சொல்லி. அந்த பரிசுத்த ஆவியானுடைய காற்று இருக்கும் என்று சொன்னால் அப்போஸ்தலர் 1:8 இருக்க சொல்லப்படுகிறது, அவங்க எல்லாவற்றிலும் சாட்சியாக இருப்பார்கள் என்று சொல்லி, அவருக்குள்ள பலன் கடந்து வரும் என்று சொல்லி. அந்த பரிசுத்த ஆவி என்ற காற்றை நம்ம பெற்றுக்கொள்வோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலும் தைரியத்தை கர்த்தர் கொடுக்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரம் அல்ல, கொரிந்தியர் புஸ்தகத்துல இப்படி சொல்லுகிறது, 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல ஆழங்களை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஆவியினாலே அவர் நமக்கு என்ன காரியங்களை வைத்திருக்கிறாரோ, என்ன வெளிப்பாடுகளை கர்த்தர் நமக்கு கொடுக்க சித்தமா இருக்கிறோ, அதை பரிசுத்த ஆவினாலே நமக்கு வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய ஜனமே, பரிசுத்த ஆவி என்ற பலத்த காற்று உங்க வீட்டில் உங்களுக்குள்ளே வீசப்படும் போது கர்த்தர் உங்கள் மகிமையான காரியங்களை கொண்டு வருகிறவராக இருக்கிறார். பழைய ஏற்பாட்டு நாட்களிலே பரிசுத்த ஆவியானவர் வந்து வந்து கடந்து போவார். எப்போ பரிசுத்த ஆவியானவர் தேவையோ அவர் மனுஷனுக்குள்ள இறங்கி பலத்த கிரியைகளை செய்வார். ஆனால் இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் தங்கி இருக்கிறவராக இருக்கிறார். நமக்குள்ள வாசம் செய்கிறவராக இருக்கிறார். அவர் சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துகிறவராக இருக்கிறார். அவர் நம்மளை டீச் பண்றார், அவர் நம்ம கைட் பண்றார், நம்மளை கண்டித்து உணர்த்துகிறவராக இருக்கிறார். இந்த பலத்த காற்று கடைசி நாட்களை ஒவ்வொரு மாதத்திலும் வீசும்படியாய் கர்த்தர் உதவி செய்வார். அதான் யோவேல் தீர்க்கதரிசி சொன்னது போல, கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் அவரோட ஆவியை ஊற்றுவார். தீர்க்க தரிசனம் அடையும்படியா, தரிசனங்களை காணும்படியா அந்த பலத்த காற்று நம்மீழும் நமக்குள்ளும் நம்மை சுற்றி இருக்கிற ஒவ்வொருக்குள்ளும் அப்படி காற்று வீச கர்த்தர் உதவி செய்வார். வாஞ்சையோடு தாகத்தோடு நாம் கேட்கப்படும் போது இந்த பலத்த காற்று என்ற பரிசுத்த ஆவி நம் மீதும் வீச, நமக்குள்ள வாசம் செய்ய அவர் உதவி செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமென்.